இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சாக் ஆப்சரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதில் என்ன இருக்குது நீங்கள் நினைக்கலாம், சாக் ஆப்சரை பற்றி பழசு போயிடுச்சுன்னா புதுசு போட போகிறோம், அப்படி இல்லைனா ரீகண்டிஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதிலே சில விஷயம்லாம் இருக்குது, நல்ல விஷயம்லாம் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த சாக் ஆப்சரை பற்றி என்னென்ன எல்லாமே உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சாக் ஆப்சர் போயிடுச்சுன்னா புதுசு போடுவீங்க. அதை புதுசு போடுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அடுத்து நீங்கள் வந்து சாக் ஆப்சர் ரீகண்டிஷன் பண்ணலாமா இல்லை புதுசு போடலாமா. அடுத்து மூணாவதாக வந்து நீங்கள் வந்து சாக் ஆப்சர் வீக்காக இருந்ததுன்னா, இப்போ சப்போஸ் உங்களுக்கு ஹார்டாக வேணும், இல்லை கொஞ்சம் சாஃப்டாக வேணும், இல்லை ரொம்ப ஹார்டாக வேணும் அப்படின்னு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இந்த மூணுமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிடும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் சாக் ஆப்சர் வந்து புதுசு போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சாக் ஆப்சரை வந்து தலைக்கீழாக வைக்கணும். அது ஏன் தலைக்கீழாக வைக்கணும்னா, அந்த சாக் ஆப்சர் மேலே வந்து ஒரு ரப்பர் வாஷர் மாதிரி இருக்கும் உள்ளே. அந்த வாஷர் வந்து ஆயிலில் கொஞ்சம் நல்லா ஊறணும். ஏன்னா இப்போ அது மாட்டாமல் இப்போ தலைக்கீழாக வைக்காமல் இருந்தால் அந்த ரப்பர் வாஷர் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஏதாவது ஒரு பள்ளமேட்டில் ஏதாவது போயிடுச்சுன்னா சில நேரத்தில் வந்து அந்த அழுத்தத்தில் வந்து அந்த வாஷர் வந்து வீக் ஆகிடும். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் தலைக்கீழே வச்சாலே போதும். அதாவது அந்த அரை மணி நேரம் டைமு வந்து இப்போ நீங்கள் வந்து சாக் ஆப்சர் வண்டியிலேருந்து கைட்டு வாங்க பாருங்கள். அந்த டைமிங்கில் வந்து கைட்டுறதுக்கு இப்போ நீங்கள் கைட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, அந்த சாக் ஆப்சர் புது சாக் ஆப்சர் தலைக்கீழாக வச்சுருங்க. நீங்கள் வண்டியில் இருக்க சாக் ஆப்சர் பழைய சாக் ஆப்சர் கைட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த அரை மணி நேரம் போதும் உங்களுக்கு. அதை எடுத்து அப்படியே நீங்கள் மாட்டிக்கலாம். இப்போ அது மாதிரி மாட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து சாக் ஆப்சர் வந்து கொஞ்சம் லைஃப் வரும் உங்களுக்கு. அடுத்து சாக் ஆப்சர் வந்து நீங்கள் புதுசு போடலாமா பழசு போடலாமா? அதாவது இப்போ நீங்கள் வந்து புதுசு போட்டு நீங்கள் அடிக்கடிக்கு நீங்கள் வந்து சாக் ஆப்சர் போகுதுன்னா நீங்கள் வந்து பழசு போட்டுக்கலாம். பழசு ரீகண்டிஷன் பண்ணி போடலாம். ஏன்னா வந்து புதுசு வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதே நீங்கள் ரீகண்டிஷன் பண்ணி போட்டிங்கன்னா சாக் ஆப்சர் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இப்போ பேக் சாக் ஆப்சர் வந்து ஒரு கப்புலாம் ஒன்று ரெடி பண்ணி இந்த சாக் ஆப்சர் கடையில் அவங்க என்ன பண்ணுவாங்க, கப்புலாம் ரெடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஹார்டாக வச்சு ரெடி பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஒரு 4 பேர் 5 பேர் வச்சு போகிற மாதிரி இருந்தால், வண்டியில் போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு கம்பெனி சாக் ஆப்சர் வந்து உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். சில நேரத்தில் போயிடும் உங்களுக்கு. அதாவது சாக் ஆப்சர் புது சாக் ஆப்சர் வாங்கி போயிடுச்சுன்னா அப்போ உங்கள் அடிக்கடி போகுதுன்னா நீங்கள் வந்து ரீகண்டிஷன் பண்ணி போட்டுங்க. சாக் ஆப்சர் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அடுத்து வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்க. அதாவது இந்த சாக் ஆப்சரில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் அவ்வளோ கிடையாதுன்னு நினச்சிக்கலாம் நீங்கள். அதாவது வந்து டூ வீலரில் தான் வந்து இந்த பேக் சாக் ஆப்சரில் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் வரும். இதுலேயே நம்ம வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுனா இந்த வாஷரை வச்சு தாங்க நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அதாவது இப்போ வந்து உங்களுக்கு வந்து சாஃப்டாக வேணும்னா மேலே வந்து ஒரு வாஷர் வச்சாலே போதும் பேக்கு சாக் ஆப்சருக்கு. ஃப்ரண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராலாம் நீங்கள் ஃப்ரண்ட்டு வந்து சாக் ஆப்சர் வாஷர் கொடுக்க தேவையில்ல நீங்கள். ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு வாஷர் இருந்தாலே போதும். அது மேக்ஸிமம் ஒரு 1.5 வாஷர் வச்சா கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் 2 வாஷர் ஃப்ரண்ட்டு வீலுக்கெல்லாம் வச்சிங்கன்னா வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், தூக்கி தூக்கி போட வண்டி உங்களால் ஓட்ட முடியாது. ஃப்ரண்ட்டு நீங்கள் வாஷர் வைக்கிற மாதிரி இருந்தால் மேக்ஸிமம் வந்து ஒரு 1.5 வாஷர் வச்சு ஓட்டி பாருங்கள். ரொம்ப ஹார்டாக இருந்தால் நீங்கள் ஒரு வாஷர் வச்சு ஓட்டிங்க.
அதே போல் நீங்கள் வந்து பேக் சாக் ஆப்சர் வந்து உங்களுக்கு ஆடாக வேணும்னா ஒரு வாசர் வரும், மேலே வந்து கீழே ஒரு வாசர் வரும், மேலே ஒரு வாசர், நெட்டு போட்டு டைட் பண்ணதில் ஒரு வாசர் வரும். நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஆடாக வேணும், இப்போ நான் வண்டியில் ஒரு 4 பேர் 5 பேர் கொஞ்சம் ஆடாக வேணும்னா நீங்கள் 1.5 வாசர் வைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து 2 வாசர் கூட வச்சு பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ வண்டி ஓட்ட முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி 2 வைக்கலாம், இல்லை 1.5 வைக்கலாம். ஆட்டோக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்னா இந்த மாதிரி தாங்க பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.